ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
ஹைதராபாத்தைச் சேர்ந்த சையத் அசாப் ராஹில், முகமது இக்பால் ஆகியோர் ஐதராபாத்தில் உள்ள மாதாப்பூர் பகுதியில் DKZ solution என்ற பெயரில் முதலீட்டு நிறுவனம் ஒன்றை 2018ஆம் ஆண்டு துவக்கினர். தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு மாதாந்திர அடிப்படையில் 8 முதல் 10% வரை லாபம் வங்கி கணக்கு மூலம் வழங்கப்படும் என்று அவர்கள் வாக்குறுதியளித்தனர். இஸ்லாமிய சமூகத்தினரிடம் இந்த பிரச்சாரம் தீவிரமாக செய்யப்பட்டது. இதை நம்பி ஹைதராபாத்தில் வசிக்கும் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த 18,000 பேர், வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் உட்பட சுமார் 30,000 பேர் அந்த நிறுவனத்தில் 5,000 ரூபாய் முதல் துவங்கி லட்சக்கணக்கான ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமேசான், போல்ட் ஆகிய நிறுவனங்களுடன் பார்ட்னர்ஷிப் அடிப்படையில் B, C ஆகிய சென்டர்களில் மளிகை பொருட்களை விற்பனை செய்யும் சூப்பர் மார்க்கெட்டுகளை திறக்க இருப்பதாகவும், இந்த நிறுவனம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட பல்வேறு சமூக ஊடகங்கள் மூலம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. அந்த நிறுவனத்தின் இயக்குநர்களாக செயல்பட்ட சையத் அசாப் ரஹீல், முகமது இக்பால் ஆகியோர் சமூக ஊடகங்களில் தோன்றி தங்களுடைய நிறுவனத்தில் முதலீடு செய்யுமாறு உருது மொழியில் கோரிக்கை விடுத்தனர். இதனை நம்பிய ஏராளமான இஸ்லாமியர்கள் சுமார் 700 கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. 2018ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் மாதம் மாதம் வங்கிக் கணக்கு மூலம் லாபம் வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் லாபம் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த நிறுவனத்தை நம்பிய முதலீட்டாளர்கள் அமைதி காத்து வந்த நிலையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி இந்த நிறுவனத்தின் கதவுகள் மூடப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். அதன்பின் அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள், ஊழியர்கள் என யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதுபற்றி முதலீட்டாளர்களில் சிலர் மாதாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் மாதாப்பூர் காவல் நிலையத்திலும் ஹைதராபாத் குற்ற தடுப்பு பிரிவு காவல் ஆணையத்திலும் நிறுவனத்தின் இயக்குநர்களான சையத் அசாப் ரஹீல், முகமது இக்பால் மற்றும் ஊழியர்கள் சிலர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக இருக்கும் அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் மாதாப்பூர் காவல் நிலையம் எதிரில் போராட்டத்தில் ஈடுபட்ட முதலீட்டாளர்கள் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்து தங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வருடத்தில் மட்டும் சென்னையில் சைபர் குற்றங்கள் மூலம் 189 கோடி பணத்தை பொதுமக்கள் இழந்துள்ளனர் என்றும் 1679 சைபர் குற்ற புகார்கள் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் கமிஷனர் அருண் தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரையிலான 8 மாதங்களில் மட்டும் 1679 சைபர் குற்ற வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. அதில் 1589 வழக்குகள் ஆன்லைன் பண மோசடி தொடர்பான வழக்குகள். இதில் ஆன்லைன் பங்குச்சந்தை, பரிசு பொருட்கள், போலி திருமண மோசடி, ஆன்லைன் பார்ட் டைம் வேலை, பெடெக்ஸ் கூரியர் மோசடி என பெரிய பட்டியலே நீள்கிறது. வழிப்பறி கொள்ளை, திருட்டு போன்ற சம்பவங்கள் நடந்து வரும் அதே வேளையில் இதுபோன்ற சைபர் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மக்கள் போலி விளம்பரங்களை நம்பி போலி தளங்களில் முதலீடு செய்யக்கூடாது எனவும், ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செயல்படவும், ஒருவேளை இதுபோன்ற சைபர் குற்றங்களால் பாதிக்கப்படும் போது உடனடியாக 1930 என்ற ஹெல்ப்லைன் எண்ணை தொடர்பு கொள்ளவும் அல்லது www.cybercrime.gov.in புகார் அளிக்க போலீஸ் கமிஷனர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் சைபர் குற்றங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்களை விசாரிப்பது பற்றியும் வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியுள்ளார் கமிஷனர் அருண். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று விசிக தலைவர் Thirumavalavan சில நாட்களுக்கு முன்பு பேசிய வீடியோ அவரது சமூக வலைதள பக்கத்தில் வெளியாகி நீக்கப்பட்டுள்ளது. பதிவிட்ட உடனே நீக்கப்பட்டது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. மறுபடியும் பதிவு செய்யப்பட்ட இந்த வீடியோ இரண்டாவது முறையாக டெலிட் செய்யப்பட்டது கடுமையான விவாதங்களை தமிழக அரசியலில் கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் வீடியோ வெளியிட்டது எனக்கு தெரியாது, எனக்கு 2 அட்மின்கள் இருக்கின்றனர், ஒருவர் பதிவிட்டிருப்பார், இன்னொருவர் டெலிட் செய்திருப்பார் என்று Thirumavalavan தெரிவித்துள்ளது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள Thirumavalavan, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது நீண்ட காலமாக நாங்கள் விடுக்கும் கோரிக்கைதான் என்று பதிலளித்துள்ளார். இந்த வீடியோவில் எதிர்த்து பேசக்கூடாது, போராடக்கூடாது, கல்வியில் உயர்ந்துவிடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இதற்கு முன் கூட்டணி ஆட்சி என்ற குரலை யார் உயர்த்தினார்களோ இல்லையோ, 2016 கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்தியது விசிக தான். அமைச்சரவையில் இடம் வேண்டும் என்பது பவர் ஷேர், கூட்டணியில் இடம் வேண்டும் என்பது சீட் ஷேர் என்று பேசியிருந்தார். 2018ஆம் ஆண்டு எச் ராஜா திரிபுராவில் லெனினின் சிலை அகற்றப்பட்ட போது தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஈவே ராமசாமி சிலையும் அகற்றப்படும் என்று பதிவிட்டு பிறகு தனது அட்மின் போட்ட பதிவு என்று கூறிய போது அட்மின் மீது பழி போடலாமா என பலர் கேலி பேசினர். Thirumavalavanஇன் இந்த வீடியோ மற்றும் அவரது மது ஒழிப்பு மாநாடு திமுக கூட்டணியில் புகை சலை கிளப்பியுள்ளது.
அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஹெண்டன் வர்ஜீனியாவில் இந்திய வம்சாவளி மக்களிடையே பேசிய போது பாஜக மற்றும் RSS உடன் நடந்து வரும் போராட்டம் என்பது இந்தியாவில் சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய முடியுமா அல்லது சீக்கியர்களால் குருத்வாரா செல்ல முடியுமா என்பதற்காகத்தான் என்று தெரிவித்தார். இது சீக்கிய மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங் மார்வா வெளியிட்ட காணொலியில் ராகுல் காந்தி இதுபோன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும், இல்லை என்றால் வரும் காலத்தில் உங்கள் பார்ட்டிக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும் என்று இந்திரா காந்தி படுகொலையை மறைமுகமாக குறிப்பிட்டு எச்சரித்தார். ராகுல் காந்தியின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது பாஜகவின் திட்டம் என்றும், ஏன் பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங் மார்வா மீது வழக்கு தொடரவில்லை என்றும் காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உன்னிப்பாக ஆய்வு செய்து பலப்படுத்த வேண்டும் என்றும் அக்கட்சி வலியுறுத்தியுள்ளது.
தமிழகத்தில் நடந்து வரும் 4 வழிச்சாலை பணிகளை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு காரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். 2018 தொடங்கப்பட்ட 164.24 கிலோமீட்டர் அளவு கொண்ட தஞ்சாவூர் சோழாபுரம், சோழாபுரம் சேத்தியாத்தோப்பு, சேத்தியாத்தோப்பு விக்கிரவாண்டி வரையிலான 4 வழிச்சாலை பணிகள் 3 பிரிவுகளாக நடந்து வருகிறது. இதில் தஞ்சாவூர் சோழாபுரம் மற்றும் சோழாபுரம் சேத்தியாத்தோப்பு வரையிலான சாலை பணிகள் 90% நிறைவடைந்ததை அடுத்து அப்பணிகளை ஆய்வு செய்ய மத்திய நெடுஞ்சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கும்பகோணம் வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு வரையுள்ள சாலைகள் மிகவும் தரமாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் விக்கிரவாண்டி சேத்தியாத்தோப்பு சாலை பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் கோயம்புத்தூர் சத்தியமங்கலம், தூத்துக்குடி கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் அரிச்சல்முனை, மதுரை ராமேஸ்வரம், மங்களூரு விழுப்புரம், மதுரை தோண்டி, சேலம் வாணியம்பாடி மற்றும் மதுரை தேனி என 727 கிலோமீட்டர் தொலைவில் 10 புதிய 4 வழிச்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் 1 லட்சம் கோடி மதிப்பில் 2781 புதிய சாலைகள் அமைக்க திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். திருநெல்வேலியில் கல்லூரி மாணவியிடம் செல்போனில் பேசி மது குடிக்க அழைத்த பேராசிரியர்களில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். மற்றொரு பேராசிரியரை தேடி வருகின்றனர். நெல்லை மாநகர பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு படித்து வரும் மாணவி ஒருவருக்கு அக்கல்லூரியின் பேராசிரியர்கள் 2 பேர் இரவில் போன் செய்து தகாத வகையில் பேசி மது குடிக்க அழைத்துள்ளனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்திய பாளையங்கோட்டை போலீசார் பெண்கள் வன்கொடுமை சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஜெபஸ் என்ற பேராசிரியரை கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள பேராசிரியர் பால்ராஜ் என்பவரை தேடி வருகின்றனர். இதற்கிடையே இந்த 2 பேராசிரியர்களும் பணியிலிருந்து நீக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கோவை மாவட்ட திமுக பொது உறுப்பினர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மீது புகார் கூறிய கட்சி நிர்வாகியை திமுகவினர் அடித்து உதைத்துள்ளனர். கோவை வடக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர் கூட்டம் கோவில்பாளையத்தில் நடந்தது. திமுக மாவட்ட செயலாளர் ரவி தலைமை வகித்தார். ஒன்றிய செயலர் சுரேஷ்குமார் வரவேற்றார். கூட்டத்தில் தொண்டாமுத்தூர் பேரூராட்சி கவுன்சிலரும் இளைஞரணி முன்னாள் நிர்வாகியுமான வைரம் செந்தில் தனக்கு பேச வாய்ப்பு அளிக்கும்படி கூறினார். ஆனால் வாய்ப்பு தரப்படவில்லை. திடீரென மேடை ஏறிய பேரூராட்சி கவுன்சிலர் வைரம் செந்தில் மாவட்ட செயலாளர் மீது குற்றச்சாட்டுகளை கூறினார். இதனால் மேடையில் இருந்த நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சிலர் செந்திலை மேடையிலேயே தாக்கினர். அவரை மேடையில் இருந்து கீழே இழுத்துச் சென்றனர். அவரை சூழ்ந்து கொண்ட சரமாரியாக தாக்கினர். மாவட்ட செயலாளர் ரவி தரப்பினருக்கும் செல்வம் தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் மண்டபத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய திருச்சி சிவா, புகார் இருந்தால் அதை எழுத்துப்பூர்வமாக தர வேண்டும், பொது மேடையில் பேசக்கூடாது. நானே 20 ஆண்டுகள் காத்திருந்த பிறகுதான் பொறுப்பு பெற்றேன். எனவே காத்திருந்தால் நிச்சயம் பொறுப்பு கிடைக்கும் என்றார். புகார் கூறிய செந்திலை ஒரு தரப்பு திமுகவினர் சூழ்ந்து கொண்டு தாக்கியதை ஒரு நிருபர் போட்டோ எடுத்தார். இதையடுத்து நிர்வாகிகள் சிலர் நிருபருக்கு மிரட்டல் விடுத்து நிருபரிடம் இருந்த 2 மொபைல்களையும் பறித்து அதில் உள்ள தள்ளுமுள்ளு போட்டோக்களை அழித்துவிட்டு திரும்ப கொடுத்ததாக கூறப்படுகிறது. TNPSC Group 2 தேர்வில் ஆளுநர் குறித்து கேட்கப்பட்ட கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் TNPSC Group 2 மற்றும் 2A பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு நடந்தது. மொத்தம் 2327 பணியிடங்களுக்கு நடந்த இந்த தேர்வை 7.93 லட்சம் பேர் எழுதினர். இந்நிலையில் இந்த தேர்வில் ஆளுநர் குறித்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. TNPSC தேர்வுகளில் வழக்கமாக இந்திய அரசமைப்பு பகுதியில் இருந்து கணிசமான அளவில் கேள்விகள் இடம்பெறும். அந்த வகையில் ஆளுநர் குறித்து கேட்கப்பட்ட கேள்வி மீண்டும் TNPSCயை சர்ச்சையில் சிக்க வைத்துள்ளது. இதில் கேட்கப்பட்ட கூற்று காரணம் வகை கேள்வியில் ஆளுநர் மாநில அரசின் தலைவராகவும் மத்திய அரசின் பிரதிநிதியாகவும் செயல்படுகிறார் என்று கூற்று கொடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு காரணமாக ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று காரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்திய அரசமைப்பின் கூறப்படாத ஒன்றை TNPSC கேட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. ஏற்கனவே ஈவேராவுக்கு யுனெஸ்கோவின் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் விருது, வாஞ்சிநாதன் குறித்த கேள்வி என ஜூன் மாதம் நடந்த குரூப் 1 தேர்வில் கேட்டு சர்ச்சையான நிலையில் இப்போது ஆளுநர் குறித்த கேள்வியால் மீண்டும் TNPSC சர்ச்சையில் சிக்கியுள்ளது. ஆளுநர் குறித்த அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு TNPSC தேர்வு மூலம் தேர்வர்களின் மத்தியில் புகுத்தப்படுகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.